என்ன இவன் இப்படியே படுத்து தூங்கிட்டான்? அச்சோ, என் தங்கம் எவ்வளோ அழகாக தூங்குது. அச்சோ பாவம், உடம்பு தான் வலிக்கும். இதோ வரேன் பாரு உன்கிட்ட.
என்ன மேடம் பக்கத்துலலாம் வந்து படுத்திருக்கீங்க, அதுவும் அதிசயம்.
இல்லை இல்லை, பாவமே தனியாக தூங்கிட்டு இருந்தியா, உனக்கு பயமாக இருக்குன்னு தான் பக்கத்தில் வந்தேன்.
இவ்வளோ நாள் தனியாக தான் தூங்கினே, அப்போல்லாம் வரல, இப்போ மட்டும்?
ஆ அதெல்லாம் விடு, அதெல்லாம் விடு,
ஏய் ஒழுங்கா ஆன்சர் பண்ணு.
அதெல்லாம் விடுன்னு சொல்லிட்டுல விட்டுறணும்.
ஓ நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்கணுமா? அப்படிலாம் கேட்க முடியாதுடி, சொல்றி. இப்போ இல்லாத அக்கறை இப்போ எதுக்கு?
எதுக்கோ உனக்கு எதுக்கு?
நாளையிலேருந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஏய் நான் ரூமுக்கு போகிறேன்,
ஆன்சர் சொல்லிட்டு போ.
நீ விடு, நான் ரூமுக்கு போகணும்.
நான் பாட்டில் சிவனேன்னு தூங்கிட்டு இருந்தேன், என்னை எழுப்பி விட்டுட்டு இப்போ நீ ரூமுக்கு போய் தூங்க போறியா? அதெல்லாம் முடியாது, நான் தூங்குற வரைக்கும் நீ இப்படி தான் இருக்கணும்.
சரி அப்போ நான் எதுவும் பேசாமல் கண்ணை மூடு இருக்கேன்.
அடியே
என்ன
ஒன்றும் இல்லடி, ஒன்றும் இல்லை. நாளைக்கு ஓகேவா?
நீ இப்படிலாம் கேட்டேன்னா போ, உனக்கு வெக்கமா இல்லை இப்படிலாம் கேட்க?
இல்லையே, நான் உங்ககிட்ட தானே கேட்குறேன்.
ம் போ.
சரி ஓகே ஓகே. இன்னைக்கு என்னடி ரொம்ப அழகாக இருக்க.
உனக்கு இது இப்போ தான் சொல்லணும்னு தோணுச்சா?
ஓ அப்படின்னா எதிர்பார்த்துட்டே இருந்திருப்ப போல.
ஆமாம். சரி ஓகே தூங்கு. டைம் பாரு, ரெண்டு மணி.
ரெண்டு மணி தானடி ஆகிட்டு போகுது.
ஏய் ரெண்டு மணி ஆயிடுச்சு, போய் ஒழுங்காக ரூமில் படுத்து தூங்கு.
நாளைக்கு சண்டே தானே,
அதுக்கு
இப்படியே இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
அட மக்கு,
எதுக்கு மக்குன்னு சொன்னப்போ?
அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே.
ஆஹா அப்படியா?
அஸ்வின்,
என்ன சொல்லு?
உனக்கு என் மேலே எந்த கோபமும் இல்லை தானே?
அதெல்லாம் எந்த கோபமும் கிடையாது.
என்னை பிடிக்குமா உனக்கு?
அச்சச்சோ எனக்கு பிடிக்காதே.
ஏய் விளையாடாத, உண்மையை சொல்லு.
அதுக்கான ஆன்சர் உனக்கே தெரியும், அப்புறம் ஏன் கேட்டுட்டே இருக்க?
சொல்லு,
ஏன்டி எவ்வளோ டைம்டி கேட்ப ஒரு வார்த்தையை?
எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
ஆ பிடிக்கும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். போதுமா?
அப்போனா
என்ன சொல்லு?
நீ இப்போ
ஆ சொல்லு சொல்லு.
என்ன
இல்லைம்மா நீ என்ன சொல்ல வரையோ டக்குன்னு சொல்லி முடி, இழுத்துக்கிட்டே இருக்கியா? அதான்
நீ சொல்கிறதுக்கு விட்டால் தானே சொல்ல முடியும். குறுக்கு குறுக்கு பேசிகிட்டே இருந்தால் யார் சொல்லுவா? என்ன ஒன்றுமே சொல்லலை.
நான் தான் குறுக்கு குறுக்க பேசிகிட்டு இருக்கேன்ல, நீயே சொல்லி முடி, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
ஆ சரி ஓகே. அது வந்து நீ என்கிட்ட ஓகேவான்னு கேட்டல?
ஆமாம் என்ன ஓகேவா?
ம்
உண்மையாவா?
ம்
ஏன் திடீர்னு இப்படி? ஏதாவது ரீசன் வச்சிருக்கியோ? அதுக்கும் ரீசன் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். உனக்கு உண்மையாக என்னை பிடிச்சி அக்செப்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா இதெல்லாம் வேண்டாம்.
எனக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லைல்ல? ரீசன்லாம் எதுவுமே இல்லை.
அப்போது ஓகே தானா?
ம்.
என்னத்தான் உன்னை எண்ணித்தான் உடல் மென்னத்தான் வேதனை பின்னத்தான் சொல்லித்தான் நெஞ்சை கிள்ளித்தான் என்னை ஸ்வர்க்கத்தில் தேவனும் சோதித்தான். மோகம்தான் சிந்தும் தேகம்தான், தாகத்தில் நான் நிற்க ஆனந்தம்தான். இந்த மான் உந்தன் சொந்த மான் பக்கம் வந்ததான் சிந்து பாடும்.
சரி தூக்கம் வருது, போய் தூங்கலாம். நிசா ரெடி ஆகிட்டியா? ஆ ரெடி ஆகிட்டானு அக்கா. சரி வாடா போகலாம். அக்கா ஒரு நிமிஷம். என்னடா சொல்கிறான்? இனியாவும் நம்ம கூட வரேன்னு சொன்னான். இனியாவா? அவளுக்கு தான் காலேஜ் இருக்குல்ல, அவள் எப்படி நம்ம கூட வருவா? உனக்கு தான் லீவு. அவள் லீவ் போட்டு வரேன்னு சொன்னான். அப்படியா? மாமா கிட்ட கேட்டுட்டாளா? அவள் இன்னும் மாமா கிட்ட கேட்கவே இல்லை. அப்புறம் எப்படி? நீங்கள் மாமா கிட்ட பேசுகிறீங்களா? நானா அவர்கிட்டயா? அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, எங்களுக்காக இதை கூட பண்ண மாட்டீங்களா? நானும் அவர்கிட்ட பேசினது கூட இல்லை. இப்போ எப்படி என்னால் போய் அவர்கிட்ட பேச முடியும்? அக்கா அதெல்லாம் தெரியாது, நீங்கள் தான் பேசணும். எனக்கு பயம்ப்பா, நீயே பேசிக்கோ, நான்லாம் பேச மாட்டோங்க மாமா கிட்ட. என்ன இனியா ரெடி ஆகிட்ட போல? இனியா ஃபர்ஸ்ட் அப்பா கிட்ட கேளு, அப்பா ஓகேன்னு சொன்னாங்கன்னா கூட்டிகிட்டு போகிறேன். எனக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் கூட்டிகிட்டு தான் போகணும். அப்பா கிட்டெல்லாம் நிசா பேசிப்பா. ஏய் என்ன எதுக்கடி கோத்து விட்ற? எனக்காக நீ இதை கூட பண்ண மாட்டியா? உனக்காக நான் எதையுமே பண்ண மாட்டேன்டி. என்ன சொன்ன? நீ என்கிட்ட ஒரு விஷயம் சொன்ன, நான் போய் அதை அஸ்வின் அண்ணா கிட்ட சொல்லிடுவேன். அப்படி பாவி, அப்படி எதுவும் பண்ணி தொலைஞ்சிடாத. உனக்கு என்ன, மாமா கிட்ட தானே பேசணும், நான் பேசிக்கிறேன். வந்து தொலை என் கூட. அந்த பயம் இருக்கட்டும் என் மேலே. நினைச்ச காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் உங்க அண்ணா மாதிரியே. அவன் கூடலாம் என்னெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. சரி தாயே, உன்னை யார் கூடயும் கம்பேர் பண்ணல. இப்போ போகலாமா? ஆ போகலாமே. வந்து தொலை. ஃபஸ்ட்டு மாமா கிட்ட போய் பர்மிஷன் கேட்கலாம், அதுக்கப்புறம் எந்த பிளானாக இருந்தாலும் போட்டுக்கலாம். அது உன்னோட பாடு, நீ போய் கேளு. என்னடி இப்படிலாம் சொல்கிற நீ? ஆமாம் நான் அப்படி தான் சொல்லுவேன். நான் போய் என்னன்னு கேட்க மாமா கிட்ட, நான் சென்னை போகிறேன் மாமா, அஸ்வின் மாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லு. நான் மட்டும் தனியாக போகிறேன், இனியாவும் என் கூட வரா மாமா, அவளையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லு. இது என்கிட்ட சொல்கிறேன், அப்படியே உங்கள் அப்பா கிட்ட பேசணும் எவ்வளோ நேரம் ஆகும்? அதுக்கு தாண்டி உன்னை வச்சிருக்கேன், நீ பேசு. எப்படியோ ஒன்று பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லுங்க, நான் போய் திங்ஸ்லாம் எடுத்து வைக்கிறேன். ஆ சரி போங்க போங்க. உன்னை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது போல. சிரிக்காத நாயே, எனக்கு கோபமாக வருது. வந்தால் வச்சுக்கோ, நான் போகிறேன். போய் தொலை ஃபஸ்ட்டு. எப்பா இவளை வச்சுக்கிட்டு நான் என்னெல்லாம் பண்ண போகிறேனோ தெரியல. தெரியாமல் சொல்லிட்டேன், அதையே வச்சு எவ்வளோ நாள் தான் ஓட்டுவானும் புரியல. இந்த மாமா வேற என்ன சொல்ல போறாரோ. ஏ என்ன அங்கேயே நின்று புலம்பிட்டு இருக்கவா? ஆ வர வரேன், போ போ.
கீர்த்தி கிளம்பிட்டியா இல்லையா? லேட் ஆயிடுச்சுல்ல.
ஆ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன், வந்துடுவேன் வந்துடுவேன், வெயிட் பண்ணேன்.
இவ கிளம்பி வர்றதுக்குள்ள எல்லாரும் வந்துருவாங்க, இவ மட்டும் வரமாட்டான். யாருக்கு வேணாலும் வெயிட் பண்ணலாம், இந்த பொண்டாட்டிங்களுக்கு மட்டும் வெயிட் பண்ணக்கூடாது.
இப்போ என்ன சொன்ன?
நான் ஒண்ணுமே சொல்லல, போலாமா?
ஆ போகலாம் போகலாம். பிரீத்தி வீட்டுக்கு தானே போகிறோம், அதுக்கு எதுக்கு இவ்வளோ அவசரம்?
சிவாவும் சக்தியும் வந்துட்டாங்க, அதனால தான் கூப்பிட்டேன்.
வந்தால் வந்துட்டு போகிறாங்க, கிளம்பி வர வேண்டாமா?
என்னாலலாம் உன்கிட்ட ஆர்கியூ பண்ண முடியாது, கிளம்பலாம். எங்கடா அதுக்குள்ள ஆளை காணோம்?
என்ன கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்கவா? இப்படியே லேட் பண்ணிட்டு இருந்தா நாளைக்கு தான் போய் சேர முடியும்.
அடி பாவி, நீ லேட் பண்ணிட்டு இப்போ என் மேலே பழி தூக்கிட்டு போட்டு போறா பாரு. உனக்கு வந்து இருக்கு.
அக்கா போயிட்டு வரேன். சந்திராசேகர் ரெண்டு பேர்த்துக்குமே போயிட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை, நீங்கள் போயிட்டு கால் பண்ணுங்க. ஆ சரிங்க சித்தி, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. இனியா நிசா ரெண்டு பேரும் சேட்டை பண்ணக்கூடாது சரியா? போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும் சரியா? அத்தை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தை. ஆமாம் நீங்களும் கவலைப்படாதீங்க, நாங்களாம் பத்திரமா தான் இருந்துப்போம். எனக்கு உங்கள் ரெண்டு பேர்த்த பற்றி கவலையே இல்லை. எனக்கு அஸ்வினியும் கீர்த்தியும் நினச்சி தான் கவலை.
சரிம்மா, எல்லாரும் இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிங்க மாமா, போயிட்டு ஃபோன் பண்ண மறந்துடாதீங்க, இப்போவே சொல்லிட்டேன். அம்மா போயிட்டு வரோம், பார்த்துருங்க. சரிடி பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு எல்லாம் பத்திரமா போங்க, போயிட்டு ஃபோன் பண்ணிடணும் சரியா? ஆ சரிம்மா, நான் போய் கால் பண்ணுறேன். பாரதியும் கொஞ்சம் என் கூட பேச சொல்லுடி, பேசியே ரொம்ப நாள் ஆச்சு. ஆ ஓகேம்மா, நான் பேச சொல்கிறேன்.
பெரியம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
அர்ஜுன் கண்ணு பார்த்துருக்கணும் சரியா? அணுவையும் அப்பா அம்மாவையும் நீ தான் நல்லா பார்த்துக்கணும் சரியா?
சரிங்க பெரியம்மா, எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிறேன். பெரியம்மா, ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் சென்னை வரணும் சரியா?
சரிடா கண்ணா, நான் இருக்க ஃப்ரீயாக இருக்கும்போது நான் சென்னை வரேன் சரியா? பாட்டி நான் போயிட்டு வரேன். மாமா அத்தை நான் போயிட்டு வரேன்.
இனியா பார்த்து பத்திரமா போகணும் சரியா?
மாமா நான் என்ன குழந்தையா? எல்லாரும் இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறீங்க, நான் யார் கூட போய் இருக்க போகிறேன்? அண்ணா கூட தானே இருக்க போகிறேன்.
சரி தங்க பிள்ளை, இதுக்கெல்லாம் எப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசலாமா சொல்லு?
உங்கள் பொண்ணாச்சே, அவள் அப்படி தானே பேசுவா. பாட்டிமா நான் ஊருக்கு போயிட்டு வரேன், உடம்பு பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க சரியா? ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த பொண்ணு உங்களை பார்க்க ஓடி வந்துடுவேன் சரியா? சரிடிமா, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது இங்கே வந்துடணும் சரியா? அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம், நான் வந்துடுவேன்.
சரி எல்லாரும் பார்த்து போங்க, போயிட்டு ஃபோன் பண்ண மறந்துடாதீங்க சரியா?
ஆமாம் எல்லோரும் பார்த்து போங்க. மம்மி டாட்டா.
நிசா, மாமாவையும் அக்காவையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஓகே?
ஆ ஓகேப்பா, நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
சரி எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு வரேன். பாய். ஆ பாய், எல்லாரும் பார்த்து போங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.
என்ன கீர்த்தி புதுசாக பொட்டெல்லாம் வச்சிருக்க? ஏண்டா மச்சான், கீர்த்தி பொட்டு வச்சது நீ இப்பதான் பாக்குறியா? ஆமாண்டா மச்சான், இப்பதான் பார்த்தேன், அதனால தான் கேட்குறேன். ஓ அப்படியாடா மச்சான், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
பிரீத்தி நீ ஏன் சோகமாக இருக்கிற மாதிரியே இருக்க? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன், உனக்கு தான் அப்படி தெரியுது.
டேய் மச்சான், எப்போதான்டா வளகாப்பு வைப்பீங்க? அதான் இந்த வீக்குள்ள வச்சிடலான்னு சொல்லியிருக்காங்கடா. டேய் மச்சான் அப்படியா? அப்படின்னா ஒரே ஜாலி தான் போ. உனக்கு ஏன்டா ஜாலியாக இருக்காது? இன்னைக்கு தானே அனு ஊர்ல இருந்து வேற வர போறாளாமா கேள்விப்பட்டேன். ஆமாண்டா மச்சான், இன்னைக்கு தான் வரப்போறான். பார்க்க போலையாடா? எங்கடா பார்க்க போறது? அவன் ஃபேமிலி கூட இருப்பான், நான் போய் எப்படி பார்க்க முடியும்? இல்லைன்னா மட்டும் இவர் போக மாட்டாரு. டேய் மச்சான், வாய் ஓவரா பேசாத.
சூரியண்ணா இந்த ஒன் வீக்லேயே வளகாப்பா?
ஆமா கீர்த்தி, அப்படிதான் சொன்னாங்க. டேய் மச்சான், ட்ரீட் வச்சிடணும் ஓகேவா? டேய் உங்களுக்கு இல்லாததடா வச்சுக்கலாம்.
அண்ணா எனக்கு இல்லையா?
கீர்த்தி உனக்கு இல்லாமையா, உனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு.
ஆ அப்படியா, உண்மையாவா? ஜாலி ஜாலி. என்ன லுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றுமே இல்லை.
அதான் இல்லை இல்லை திரும்பு.
<laughs>
சூரியனா என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
இன்னும் எதுவுமே பண்ணல கீர்த்தி, இனிமேல் தான் ஏதாவது ஒன்று யோசிக்கணும்.
என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
உனக்கு தான் எதுவுமே தெரியாது.
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு உனக்கு தெரியுமா?
ஆமாம், எனக்கு தான் தெரியும், வேற யாருக்கு தெரியும்?
ஓவராக பண்ணாத என்கிட்ட.
உன்ன மாதிரி யாரும் கிறுக்குத்தனமாக இங்கே யோசிக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், என்ன மாதிரி யாரும் யோசிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் பிளான் பண்ணுறேன்னு சொன்னேன்.
சரி, அப்படின்னா வளகாப்புக்கு என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் சொல்லு பார்க்கலாம்.
நான் எங்கள் அம்மாவை கேட்டு சொல்லுவேன்.
உனக்கு என்ன தெரியும் அதை சொல்லு.
எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, அதையே நான் சொல்லணும்?
நீ விடு, அவளுக்கு தெரிஞ்ச பிளான் அவ சொல்லட்டும். நீ சும்மா அவளை கலாச்சிட்டே இருக்காத. என்னடா மச்சான் என்னதான் சொல்கிறான்னு கேட்கலாம். டேய் மச்சான் விடுறா, பாவம் சிஸ்டர்.
எனக்கு தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு நான் தனியாக வந்து சொல்கிறேன். ஆடா பாவி.
அது எதுக்கு தனியாக சொல்லணும், இப்போவே சொல்லு.
கீர்த்தி அவன் லூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பான், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத.
எனக்கு தெரியாதுன்னு நான் டீசெண்டாக ஒத்துக்கிட்டேன்ல, அதே மாதிரி நீயும் ஒத்துக்கோ, நான் விட்டுறேன்.
எனக்கு தான் தெரியுமே, நான் ஏன் ஒத்துக்கணும்?
அப்போ சொல்லு என்னன்னு.
அதான் சொன்னாலும் தனியாக வந்தேன்னா சொல்லுவேன்.
அடா போடா கிறுக்கு, ஒன்றும் தெரியலனா கூட சீனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன எங்கள் அண்ணாவை நீ ரொம்ப கலாய்க்கிற? ஓஹோ, உங்கள் அண்ணாவுக்கு சப்போர்ட்டா? எங்கள் அண்ணாவை சொன்னேன்னா நான் கேட்க தான் செய்வேன். ஐயோடா, இவரை சொன்னால் இந்த மேடம் கேட்பாங்களாம்.
என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க? என்ன சொன்னா என் தங்கச்சி கேட்க தான் செய்வா, வேற யார் கேட்பா?
அண்ணா நீங்களாம் கேட்க மாட்டீங்களா எனக்காக? இவன் பாரு என்கிட்ட சண்டைக்கு வரான்.
டேய் மச்சான், என் தங்கச்சி கிட்ட வம்பு பண்ணினா அவ்வளவுதான் கொன்னுடுவேன். டேய் மச்சான், இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையாடா?
அண்ணா இவங்கெல்லாம் எப்படி தானே, நான் உங்களுக்காக இருக்கேன், கவலைப்படாதீங்க. ஏய் என்னடி, நான் தானே உனக்கு ஃப்ரெண்டு, நீ என்ன அங்கே சப்போர்ட் பண்ணுற? அம்மா தாயி, நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், எங்கள் அண்ணாக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ண மாட்டேன், போதுமா? ஆ போதும்.
என்ன எல்லாரும் உனக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கியோ?
ஆமாம், எனக்கு தான் பண்ணுவாங்க, உனக்கா பண்ணுவாங்க?
பாக்குறேன் பாக்குறேன் எவ்வளோ நாள்னு.
பார்த்துக்கோ, யார் வேண்டான்னு சொன்னா.
அப்பனா ஓகேப்பா, பார்த்துட்டே இருக்கலாம்.
ஏய் நீ சொன்னதுக்கு தான் நான் சொன்னேன், என்ன பார்த்துட்டே இருந்தா நான் சொல்ல கிடையாது. ஏன் கீர்த்தி, உனக்கு இது தேவையா? இதுக்கு தான் கரெக்டாக பேசணும்னு சொல்கிறது. இதெல்லாம் விடுங்க, நம்ம வேற பேசலாம். ஏன்டி நீ ஒரு விஷயத்தை மாற்ற மாதிரி வந்தீங்கன்னா அதுலேருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு இப்போ வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கல.
ஆமா பிரீத்தி, கரெக்டா சொல்லிட்டேன்.
அண்ணா நம்ம பிரீத்தி வளகாப்புக்கு எது மாதிரி ட்ரெஸ் பண்ணலான்னு சொல்லுங்க. கீர்த்தி எல்லாத்தையும் நைட்டி போட்டு வர சொல்லிடலாமா? டிஃப்ரெண்டாக இருக்கும்ல.
பிரீத்தி மணி எங்கேயோ போயிட்ட. பிரீத்தி நீ எவ்வளோதான் யோசிக்கிற, நானே இப்பதான் இப்படிலாம் பேசி பாக்குறேன்.
லூசு கூட பேசினாவே இப்படி தான் ஆகுது, நான் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்க. ஏய் அதுக்கு என்ன நீ லூசுன்னு சொல்லுவியா?
லூச லூசுன்னு தான் சொல்லுவாங்க, வேற என்னன்னு சொல்ல முடியும்?
சீனியர் கொஞ்சம் சைலண்டாக இருக்கீங்களா?
ஏ இப்போ என்ன சொன்ன நீ? டேய் மச்சான் நாங்கெல்லாம் இருக்கோம்டா, உனக்கு ரொமான்ஸ் வந்தா அப்புறம் காமிச்சிக்கோடா. டேய் மச்சான் அப்படிலாம் இருந்தா தள்ளி வச்சிருடா, நாங்கெல்லாம் இருக்கோம்.
எல்லாரும் நைட்டி போட்டு வர சொல்லுன்னு சொல்லியிருந்தல்ல, அதில் ஏதோ கீர்த்தனமாக யோசிச்சிருப்ப போலயே. என்ன நீ சொல்கிறதுக்கு முன்னாடி இப்படிலாம் யோசிச்சு வச்சிருக்க? நீ சொல்லு, நான் சொன்னது தப்பா கரெக்டானு அப்புறம் தெரியும் எல்லாத்துக்கும். பசங்களும் தானே நைட்டி போடணும் நீ சொன்ன ரூல்ஸில். அதான் சொன்னல காமனா எல்லாரும்னு. அதில் நீ என்ன யோசிச்ச அதை சொல்லு. ஒழுங்கா சிரிக்காம சொல்லு நாயே. நீ சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு சிரிப்பு வருதான்னு பார்க்கலாம். அது
கீர்த்தி கொஞ்சம் சிரிக்காம சொல்லுமா.
அழகிய லேலா, அவள் இவளது ஸ்டேலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின்.
மாநாடா. ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ஒழுங்கா சிரிக்காம சொல்லு நாயே. நீ சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு சிரிப்பு வருதான்னு பார்க்கலாம். அது
கீர்த்தி கொஞ்சம் சிரிக்காம சொல்லுமா. என்ன நாங்க நாலு பேரும் நைட்டி போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டேன் அப்படிதானே? அடி பாவி.
அண்ணா நான் அது மட்டும் யோசிக்கல, வேற என்னடி யோசிச்சு தொலைஞ்ச, சீக்கிரம் சொல்லி தொலை.
ஏன் பிரீத்தி, கீர்த்தி ரொம்ப நாள் கழிச்சு இப்படி சிரிச்சு நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ஆமாம் சூர்யா, எனக்கும் அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இவ எப்பயும் இப்படியே இருந்துட்டா நல்லா இருக்கும்ல.
ஆமா பிரீத்தி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டால.
ஆ ஆனால் இப்போ சந்தோஷமாக தான் இருக்கா, அது போதும்.
கீர்த்தி நீ இந்த அளவுக்கெல்லாம் யோசிப்பியா? எனக்கு இப்போதான் தெரியுது.
அண்ணா நான் ஒரு ட்ரீம்க்கே போயிட்டு வந்துட்டேன் தெரியுமா? என்ன மாதிரி நீங்களும் பொட்டு வச்சு சடை பின்னி பூ வச்சா எவ்வளோ அழகாக இருப்பீங்க, யோசிச்சு பாருங்க.
அடி பாவி, யோசிச்சதே தப்பு. இதுல எங்களை வேற இமேஜினேஷன் பண்ணி பார்க்க வேற சொல்றியா? நீ என்கிட்ட அடி வாங்க போறேன்னு நினைக்கிறேன்.
ஓ என்ன நீ அடிச்சிருவியானே?
என்ன அடிக்க மாட்டேன்னு நினைப்பா?
அண்ணா பாருங்க, நீங்கள் இருக்கும் போதே நான் அடிக்கிறேன்னு சொல்கிறான், என்னன்னு கேளுங்க.
அப்படி எல்லாம் உன்னை அடிச்சுட்டா அவன் கையை ரெண்டையும் உடச்சிடலாம், கவலைப்படாத.
ஐயையோ அப்பெல்லாம் பண்ணாதீங்க பாவம்.
குட்டிமா நீ தானே சொன்ன அடிக்கலான்னு சொல்லி.
அடிக்கலானா லைட்டா, ரொம்பலாம் அடிக்கக்கூடாது. யாருமா சொல்கிறது அது நீ? ஆமாம் நான் தான் சொல்கிறேன். பிரீத்தி நான் ஒன்று யோசிச்சிருக்கேன் உன்னுடைய வளகாப்புக்கு எப்படி வரலான்னு சொல்லி. என்னடி யோசிச்சு தொலைஞ்ச சொல்லி தொலை. பசங்கெல்லாம் சேரீல வரட்டும், பொண்ணுங்கெல்லாம் வேட்டி சட்டியில் இருந்தால் எப்படி இருக்குன்னு யோசிச்சுப்பாரு.
அம்மாடி கீர்த்தி, நீ ஒண்ணுமே பிளான் பண்ண வேணாம். நீ சும்மா மட்டும் வந்துட்டு போனா போதும் எனக்கு.
அண்ணா என்ன நீங்களும் என்னை இப்படி சொல்லிட்டீங்க?
அச்சோ, உன்னை லூசுன்னு அவனும் கன்ஃபார்ம் பண்ணிட்டான் பாத்தியா?
டேய் உன் வேலையை மட்டும் பாரு. நானும் எங்கள் அண்ணாவும் பேசிகிட்டு இருக்கோம்லடா, எதுக்குடா குறுக்க குறுக்க பேசிகிட்டு இருக்க? அறிவில்லடா உனக்கு, நீ தாண்டா லூசு.
வீட்டுக்கு வாடி, உனக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சிருக்கேன்.
சூரியன் அண்ணா நான் உங்கள் வீட்டிலே தங்கிக்கவா இனிமேலே?
கீர்த்தி உனக்கு இல்லாததான், நீ இங்கே இருந்துக்கோமா.
அண்ணா அண்ணா நான் பண்ணுறல்ல, உனக்கு இப்படி ஒரு டைம் வரும்ல, அப்போ இது மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே? எனக்கு இது மாதிரி ஒரு டைமா? புரியல.
ஏய், அவ என்ன சொல்றான்னு புரியலையா உனக்கு?
எல்லாரும் இருக்காங்க, அவ சொன்னதெல்லாம் புரிஞ்சுது. நீ என்கிட்ட பேசாத, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கு.
அப்படியா?
ஆமாண்டா லூசு பையலே, பேசாதன்னு சொல்கிறல்ல. கீர்த்தி, உண்மையாகவே புரியலையா இல்லை புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி நடிக்கிறியா? பிரீத்தி, உன் வளகாப்புக்கு யாரெல்லாம் வருவாங்க அதை மட்டும் சொல்லு. ஏய், பேச்சை மாத்தாத. பிரீத்தி, நான் தான் சேஞ்ச் பண்ணுறேன்னு தெரியுதுல்ல, அதை பற்றி பேசாத. பாரு சிவா நல்லா சிரிக்கிறாங்க என்னை பார்த்து. தெரியாத மாதிரியே நடிச்சேன். அப்பவாவது விடுவேன் தான் சொல்லி நடித்தேன், ஆனாலும் விட மாட்டேங்கிறியே, நான் என்ன பண்ணேன்? புரிஞ்சிச்சுல, அது போதும் எனக்கு. நீங்கள் வளகாப்புக்கு என்ன பிளான் போடலான்னு சொல்லுங்கள், அதுக்காக தானே வந்தோம். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு தேவையே இல்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க.
என்னடி கீர்த்திக்கு வெக்கமெல்லாம் வரும் போல.
வந்தால் சந்தோஷம்தான். பிரீத்தி, உனக்கு என்ன பிளான் இருக்கு?
இப்போ நீ கேட்டியே, இதான் கரெக்டான கேள்வி. உனக்கெல்லாம் எவன் தான் வேலை கொடுத்தானோ தெரியல.
நான் ஒர்க்லாம் நல்லா தான் பண்ணுவேன்.
கீர்த்தி, எங்க ஆஃபீஸ்க்கு வரீங்களா? ஏன்டா மச்சான்?
உங்கள் ஆஃபீஸ்க்கா? நான் வரல.
கீர்த்தி வா, ஜாயின் பண்ணிக்கோ.
எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி இல்லை.
ஏய் கீர்த்தி, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி உனக்கு? த்ரீ இயர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணியிருக்க, இப்போ இங்கே வந்து ஒர்க் பண்ணியிருக்கல்ல, அதுவே போதும். பிரீத்தியும் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அங்கே தான் வந்து ஜாயின் பண்ணிப்பா. நம்ம எல்லாருமே ஒன்றா ஆஃபீஸ் போயிட்டு வரலாம்ல.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, பட் நான் வரல.
ஏன், ஏதாவது ரீசன் இருக்கா?
என்ன ரீசன் இருக்க போது? ஒன்றும் இல்லை. நான் இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்னம்மா சொல்லு, நாங்களாம் தப்பாக எடுத்துக்க மாட்டோம்.
எனக்கு அங்கே வந்தால் சேஃப் கிடையாது.
ஏன் கீர்த்தி அப்படி சொல்கிறா? நாங்களாம் இருக்கோம்ல.
உங்கள் ஆஃபீஸில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்களாம் இருக்கீங்க. பட் எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதனால அங்கே எனக்கு செட் ஆகாது.
வெயிட் வெயிட் வெயிட், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன பிரச்சனைன்னு கேட்க போகிறீங்களா?
அதெல்லாம் நீ சொல்லும் போது சொல்லு, அது வரைக்கும் நாங்கள் கேட்க மாட்டோம். இப்போ நீ போகிற ஆஃபீஸில் அந்த பிரச்சனை இருக்காதான் நான் கேட்க வந்தேன்.
உங்கள் கம்பெனி தானே ஒர்க் பண்ணுறாங்க, அதனால தான் பிரச்சனை. என் கம்பெனியில் அவங்க இல்லை இல்லை, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை.
யார் மாஸ்டர்னு சொல்கிறியா?
ஐயா அண்ணா, இந்த பிரேக்குக்காகலாம் நான் ஏன் வராமல் இருக்கணும்?
அடி பாவி, என்னை டேமேஜ் பண்ணுறதுல மட்டும் உனக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படி என்னதான் கீர்த்தி பிரச்சனை?
உங்களுக்கு தெரியாதா என்ன பிரச்சனைன்னு?
எனக்கு தெரியல கீர்த்தி.
நான் உங்களுக்கு இன்னொரு டைம் அது என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன், ஓகேவா?
ஆ சரி ஓகே. பெரிய பிரச்சனையாக இருந்தால் சொல்லு, இப்போவே சால்வ் பண்ணிடலாம்.
அது நான் பெருசாக ஆகாதுன்னு நம்பிக்கையில் தான் இருக்கேன். பட் என்ன ஆகும்னு தான் தெரியல. நான் ரொம்ப நல்ல பொண்ணு இல்லை, அதனால விட்டுடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீ அவனுக்கு லைஃப் கொடுத்தீன்னா கண்டிப்பாக விட்டுடுவான்.
ஏதாவது கட்டை இருந்ததுன்னா மண்டையை பொளந்து இங்கேயே கொன்னுட்டு போயிடுவேன். சிரிச்சுக்கிட்டே சொல்கிறேன்னு நினைக்காத, சரியா?
அப்போ பிரச்சனை கொஞ்சம் டேஞ்சர் தான் போல. டேய் மச்சான், அவ்வளோலாம் ஒருத்தர் இல்லடா பயப்படுற அளவுக்குலாம்.
பயப்படுற அளவுக்கு ஒருத்தர் இல்லையா? யார் சொன்னா உங்ககிட்ட?
எனக்கு தெரியுமே.
உனக்கு எப்படி தெரியும்?
நீ தான் எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒரு டைம் வந்தல்ல, அப்போ பார்த்தேன், அதனால தெரியும்.
ஓ அப்படியா, சரி சரி. என்கிட்ட கேட்கவே இல்லை எதுக்கு எங்கள் ஆஃபீஸ் வந்தேன்னு சொல்லி.
கேட்டால் மட்டும் நீ ஆன்சர் பண்ணிடுவ.
அது எப்படி நீயே முடிவு பண்ணலாம் நான் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லி? நீ என்கிட்ட கேட்டிருக்கணும்.
ஆ சரி தாயே, கேட்காம விட்டது என் தப்பு தான், மன்னிச்சிக்கோ.
ஆமாம், அந்த பயம் இருக்கணும் கீர்த்தி மேலே.
ஆமாம் ஆமாம், கீர்த்தி மேலே ரொம்ப பயம்தான் எனக்கு கூட.
சிவா நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ரொம்ப நாளாக கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன கீர்த்தி, சொல்ல சொல்ல, என்னன்னு தெரிஞ்சுக்க எனக்கும் ஆர்வமாக இருக்குது.
உங்கள் கூடயே இருக்கிற சூரியனாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அஸ்வினும் ஒரு பொண்ணை ஏமாற்றி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
உன் அருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேறு எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி இங்கு எனக்கில்லையே.
போதும் போதுமே, இது போதும் போதுமே.
வேண்டும் வேண்டுமே, நீ என்றும் வேண்டுமே.
உன் அருகில் நான் இருக்க, என் அருகில் நீ இருக்க, அக்கம் பக்கம் வேறு எதுவும் தேவையில்லையே.
உன் கண்கள் என்னை பார்த்திருக்க, காதல் கொண்டு நீ அணைக்க, அச்சம் வெக்கம் இனி இங்கு எனக்கில்லையே.